ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் முந்நூற்றம்பது ரூபாய் மட்டுமே குறைந்த விலை அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டிலேருந்தே நீங்கள் பார்க்கலாம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும் நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பழங்கள் சொல்லுவோம் உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம் ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்திங்கன்னா எண்பத்தெட்டு எழுபது பத்து எழுபத்தஞ்சி இருபத்தேழு ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் நாம் நம்ம பதிவில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதில் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்களுக்குள்ள இந்த ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா கட்டாயமா ரிசபராசினிகளுடைய வாழ்க்கையில் வந்து நிகழப் போகுதுங்க பொதுவாக ஒவ்வொரு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையிலேயும் நிகழக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது அவங்களுடைய கிரகங்களுடைய நிலைகளை பொறுத்து தான் சோ ஒரு ராசிக்காரர்களுடைய அந்த நேரத்துல என்ன கிரகம் எந்த இடத்துல இருக்காங்க என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறாங்க சோ இந்த கிரகம் இந்த இடத்துல இருக்கிறது சரியா தவறா அப்படின்றத தான் அந்த மாதத்துல நடக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான விஷயங்களும் குறிப்பாக ரிசபராசினியர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது ஏன்னா பல கஷ்டங்களை தாண்டி நீங்கள் இப்போ வந்து வெளிவர போகிறீங்க ஸோ எவ்வளோ காலமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாலுமே கூட இனி வரக்கூடிய நாட்களில் எல்லா கஷ்டங்களையும் கடந்து நீங்கள் வந்து வாழப்போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும் சொல்லப்போனால் நீங்கள் ஒரு லக்கி பாஸ்கராவே மாறிட்டீங்க அப்படிதான் தான் சொல்லணுங்க ஏன்னா ரிசபராசினியர்கள் பார்த்தீங்கன்னா இனி எல்லாத்துலேயுமே உங்களுக்கு லக்கு இருக்குது என்ன செஞ்சாலும் நீங்கள் வந்து சிறப்பாக இருப்பீங்க ஸோ இது செஞ்சு இது இப்படி ஒன்று ஆயிடுச்சு தப்பாக போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இனி வந்து உங்களுக்கு நடக்கவே நடக்காது ஸோ ரொம்ப ரொம்ப சிறப்பு மிக்க காலகட்டங்கள் அப்படின்றது இது தாங்க அவங்களுக்கு ஸோ உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தராவது ரிசபராசி நேர் இருக்காங்க அப்படின்னா அவங்கள உங்கள் வீட்டோடய நீங்கள் வச்சுக்கிறதுக்கு பாருங்கள் ஏன்னா அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய லக்கி எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலி ஃபுல்லாகவே வந்து கிடைக்கும் ஸோ ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவான ஒரு ஆட்களாக வந்து ரிசபராசினியர்கள் தான் இப்போ இருக்க போகிறாங்க ரிசபராசினியர்கள் யாருக்கெல்லாம் உங்கள் வீட்டில் ஒருத்தங்களாக இருக்காங்க அப்படின்றத பற்றி மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க மேலும் அந்த ஒரு நபரு நீங்கள் இந்த காலகட்டங்களில் மிஸ் பண்ணிடாதீங்க விசுவாச வருடத்தினுடைய அற்புதமான ஆறாவது மாதமாக இருக்கக்கூடிய இந்த ஆணி மாதம் எப்போ ஆரம்பமாகுதுன்னா ஜூன் பதினஞ்சிலருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குங்க ஸோ இந்த டைமில் ரிசபராசினர்களுக்கு மிகப்பெரிய ஜாக்பட் கிடைக்க போகுதுன்னு தான் சொல்லணும் பொதுவாக இந்த ஆனி மாதத்தில் மேசராசியில் சுக்கரனும் புதனத்தில் புதன் குரு சூரியனும் இருக்காங்க கூடவே சிம்மத்தில் பார்த்தீங்கன்னா செவ்வாயும் கேதுவும் கும்பராசியில் பார்த்தீங்கன்னா சனி பகவானும் ராகபகவானும் இருக்கிறாங்க ஸோ ஒட்டு மொத்தமாக அந்த கிரகங்களுடைய அமைப்புகளின்படி பார்க்கையில் ரிசபராசினர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்றதான் இந்த பதிவு நம்ம தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க கடவை பக்கத்துல இருக்கிற பெல் பல்சிம்லயும் கிளிக் பண்ணிக்கோங்க தான் நாங்க போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனா உடனுக்குடன் வந்தடையும் நீங்களும் பார்த்து பயன் பெறலாம் வாங்க வீடியோக்குள்ள போகலாம் ராசி மண்டலத்துல ரெண்டாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க ரிசபராசி இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா கிருத்திகை ரோகிணி மிருகசிரிசம் இந்த மூன்று நட்சத்திரங்களும் வந்து இருக்கும் அப்படிப்பட்டவர்களுடைய ராசி அதிபதி யார் அப்படின்னா சுக்ரன் தாங்க சுக்ரன் ரொம்ப ரொம்ப சுபமான ஒரு கிரகம் குருவுக்கு அடுத்து ஒரு சுபகிரகம் அப்படின்னா சுக்கரனை தான் வந்து சொல்லணும் அப்படிப்பட்ட சுபகிரகம் உங்களுடைய ராசி நாதனாக இருக்கிறாரு இவர் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு ராசிக்கு பன்னிரெண்டாவது இடத்துல வந்து இருக்கிறாரு சுக்கரனுக்கு பன்னிரெண்டாவது இடம் அப்படிங்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் கிடையாது சோ சுக்கரன் அப்படின்றவர் காரகத்துவம் பெற்ற ஒரு கிரகமா இருக்கிறாரு அதனால பன்னிரெண்டாவது இடத்தை இந்த ஒரு அமைப்பு சேர்றதுனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை தான் வந்து கொடுக்கும் அதனால் கவலைப்பட தேவையில்லை நல்ல தூக்கம் கிடைக்குங்க இது வரைக்கும் ஒரு தூங்குறது கூட எனக்கு கொஞ்சம் நேரம் கிடைக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய ரிசபராசி நேர்கள் எல்லாம் இந்த காலகட்டங்களில் ஒரு நிம்மதியான தூக்கத்தை நீங்கள் பார்ப்பீங்க மேலும் இந்த நாட்களில் உங்களுக்கு ஏதாவது வகையில் சுப செலவுகளும் வந்து காத்துட்டு இருக்குது அது எதுவாக வேணாலும் இருக்கலாம் ஆனால் சுப செலவாக தான் இருக்குது அதனால் பயப்பட தேவையில்லை ஸோ பண வரவு எப்படி இருக்கும் அப்படின்னா நிச்சயமாக அதிகரிக்குங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பிஆர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது ஒருவேளை வெளிநாடு நான் போகணும் ஒரு வேலை விஷயமா போகணும் இல்லை படிக்கிறதுக்காக போகணும் அப்படின்றவங்கலாம் போயிட்டு வரலாமா கண்டிப்பாக போகலாம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு நிச்சயம் வாய்ப்பு இருக்கு ராசிக்கு எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு உங்களுடைய ராசியில எட்டாவது இடத்தையே வந்து பார்க்கறாரு ஸோ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஜூன் பதினஞ்சுல இருந்து ஜூலை பதினாறாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த ஒரு நேரம் ராசிக்கு ரெண்டாவது இடத்துல வந்து வரக்கூடிய தருணம் தனக்காரகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் தன தானாதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு வந்து சேர்ந்து இருக்கிறாருங்க ஸோ பணத்துக்கு நிச்சயம் பஞ்சம் இருக்காது தேவையான நேரத்திற்கு கண்டிப்பாக கிடைக்கும் ஸோ இது வரைக்கும் பாக்கியாக இங்கே இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் உங்களால் வந்து உடனடியாக வந்து வாங்க முடியும் அதற்கான அமைப்புகள் எல்லாம் சிறப்பாக இருக்குது ஸோ நீங்கள் பணத்தை பற்றிலாம் கவலையேப்படாதீங்க ரிசபராசினிகளை பொறுத்த வரைக்கும் இந்த டைமில் சுக்கரன் வேறு உங்களை உங்களுடைய ராசியிலே வந்து என்ட்ரி கொடுக்க போகிறாரு ஸோ ராசி அதிபதி ராசிலே வந்து என்ட்ரி கொடுக்கக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் நிச்சயமாக பணத்தை பற்றிலாம் பயப்படவே பயப்படாதீங்க சூப்பராக இருக்கும் பொதுவாக பேச்சின் மூலமாக நல்ல இனிமைகளை கொடுக்கக்கூடியவர்கள்லாம் தான் ஸோ அவங்களுடைய பேச்சுல பார்த்தீங்கன்னா ஒரு சந்தோஷம் இருக்கும் ஒரு நளினம் இருக்கும் பேசியே எல்லா காரியத்தையும் வந்து சாதிச்சிடலாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கை கூட அவங்கள்ட்ட இருக்குன்னு சொல்லலாம் அப்படிப்பட்டவங்க தான் ரசப்ப இந்த டைம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு புதுசாக வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்குது ஸோ ஏதாவது ஒரு டைமில் கம்மியாக ஒரு ரேட்டுக்கு வருது வாங்கி போடலாமா அப்படின்னு யோசிப்பீங்க இந்த ஒரு டைமில் அதுக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு லேண்ட்லாம் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க ஒரு வேளை குறைவாக இருக்கலாம் இல்லைன்னா அதை வாங்கி தான் ஆகணுன்ற ஒரு சூழ்நிலையாக கூட இருக்கலாம் அந்த மாதிரி ஏதாவது ஒரு வாய்ப்பில் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு சொந்தமாக ஒரு நிலமோ வீடோ இதெல்லாம் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகப் போகுது ஸோ இந்த டைமில் அவங்க ராசிக்கு நாலாம் இடத்துல செவ்வாயும் கேதுவும் இருக்கிறாங்க பன்னெண்டாம் இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் நாலாவது இடத்துல இருக்கிறாரு அதனால பழைய வீடு எதாவது விற்கணும் ஆசைப்பட்டுட்டு இருக்கீங்க பழைய லேண்ட் எதுவும் விற்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க முடியாம இருக்கு தடைப்பட்டுட்டே இருக்கு அப்படின்னா இந்த டைமில் அதெல்லாம் வந்து ட்ரை பண்ணுங்க நிச்சயமாக பழைய வீடு சிறப்பான ஒரு இடத்துக்கு நல்ல ஒரு விலைக்கு போகிறதுக்கு யோகம் இருக்குங்க அதனால் விற்கணும்னு நினைக்கிறவங்க இந்த டைமில் வந்து ட்ரை பண்ணுங்க லாபம் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராகவே இருக்கு ஏன்னா சூரியன் செவ்வாய் புதன் சுக்கரன் இந்த மாத கிரகங்கள் வைத்து தான் மாத பலன்களை வந்து கணக்கீடு செய்கிறோம் அப்படி பார்க்கையில ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கொடுக்க போறாரு அது மட்டும் இல்லாமல் புதிய வீட்டின் மூலமாக கூட மிகப்பெரிய லாபங்களை உங்களால சம்பாதிக்க முடியும் ஸோ நல்ல யோகமான ஒரு காலகட்டம் தான் ரசபராசினியர்களுக்கு அதுவும் குறிப்பா பார்த்தீங்கன்னா தாயினுடைய சப்போர்ட் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் அம்மாவின் மூலமாக தான் நீ மிகப்பெரிய ஏற்றத்தை வந்து பார்க்க போகிறீங்க அவங்க ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க ஸோ பண வரவெல்லாம் எந்த பயமும் இல்லை பஞ்சமே இருக்காது பேச்சுலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் படிப்புலேயும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் செவ்வாய் நாலாவது இடத்துல இருக்கிறதுனால பல நன்மைகள் வந்து உங்களை தேடி வரப்போகுதுங்க ஸோ புதுசாக வீடு வாங்கலாம் நிலம் வாங்கலாம் இல்லைன்னா வேறு ஏதாவது தொழில் செய்யலாம் என்ன வேணால் செய்யலாம் ஆனால் கேது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடிக்கடி சின்ன சின்ன குழப்பங்களை வந்து கொடுத்துட்டே தான் இருப்பார் அதெல்லாம் அப்பப்போ வரும் போகும் உடனே மறைஞ்சிடும் ஸோ பெருசாக நீங்கள் கேர் பண்ணிக்க தேவையில்லை அதை பற்றிலாம் சுக்கரன் மட்டும் பண்டாத இடத்துலே தான் இருக்க போகிறாரு ஜூன் இருபத்தொன்பதாம் தேதிக்கு அப்புறமா ராசிநாதன் ராசியில் வந்து ஆட்சி பெறக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா சிறப்பாக இருக்கும் ஸோ எடுத்த காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெற்றியை தான் கொடுக்க போகுது அது மட்டும் இல்லாமல் நினைத்த விஷயங்கள் நினைத்த நேரத்தில் நினைத்த மாதிரியே உங்களால் நடத்தி முடிக்க முடியும் ஒரு அருமையான காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் அதுவும் குறிப்பாக கலைத்துறையில் இருக்கக்கூடிய ரசபராசினியர்களுக்கெலாம் புதுசு புதுசாக நிறைய கான்ட்ராக்ட் வந்து கிடைக்கும் நிறைய விஷயங்களில் பங்கேற்கறதுக்கான அமைப்புகள் உங்களுக்கு வந்து காத்துட்ருக்கு அரசியல் அரசு இது சம்மந்தப்பட்டவர்களுக்கும் ஒரு சூப்பரான ஒரு டைமிங் தாங்க அதனால் சின்ன திரையாக இருக்கட்டும் வெள்ளித்திரையாக இருக்கட்டும் சினிமா மேலும் பார்த்திங்கன்னா கலைத்துறை இது எல்லாத்துலேயுமே இருக்கக்கூடியவங்களாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்க போகிறீங்க ஸோ இதனால் வரைக்கும் பட்ட கஷ்டங்களுக்கு உங்களுக்கு இப்போது வந்து ஒரு நல்ல காலம் பிறந்துடுச்சு இருந்தாலுமே கூட புதன் ராசிக்கு ரெண்டாவது இருந்து மூணாவது இடத்துக்கு போகிறாரு அதனால் புதிய முயற்சிகள் எழுத்து கலைப்பணி இதிலெல்லாம் வந்து உங்களுக்கு ஏற்றங்கள் இருந்தாலுமே கூட ஜூலை மாதம் எட்டாம் தேதியிலேருந்து பதினொன்றாம் தேதி வரைக்குமே உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது ஸோ இந்த டைமில் புதுவிதமான முயற்சிகளை எதுவும் எடுக்காதீங்க புதுவிதமான பயணங்களை வந்து தொடங்காதீங்க புதுசாக எந்த ஒரு தொழிலும் செய்யாதீங்க அன்றைய தினத்தில் வண்டி வாகன பயணங்களை தவிர்த்துக்கோங்க எதுவுமே புதுசாக அன்னைக்கு நீங்கள் செய்யக்கூடாது அப்படியே அன்னைக்கு தான் செஞ்சே ஆகணும் வேறு வழியே இல்லை வேறு எப்போ செய்கிறது அப்படின்னு நினைக்கிறவங்கலாம் அன்றைய தினத்தில் செஞ்சு ஆக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறவங்க அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலுக்கு நீங்கள் போய்ட்டு வாங்க சிவபெருமான மனதார வழிபாடுகள் செய்துட்டு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு அன்னைக்கு ஏதாவது தான தர்மங்கள் வந்து செய்ங்க உங்கள் கையால் மற்றவங்களுக்கு ஏதாவது தானத்தை செஞ்சுட்டு அதுக்கப்புறமா போய் அந்த விஷயத்தை வந்து செய்யுங்க அப்போ வந்து உங்களுக்கு அதில் வெற்றி கிடைக்கும் இல்லைன்னா அடைய தினத்தில் புதுவிதமான முயற்சிகளை எதுவுமே எடுக்காமே விட்டுடுங்க அதுதான் நல்லது ஏன்னா செஞ்சு அதை வந்து முடியாமல் போகும்பொழுது நமக்கு கஷ்டமாக இருக்கும் இல்லை தவறுதலாக போய் முடிஞ்சிருச்சு அப்படின்னாலுமே நமக்கு கஷ்டமாக இருக்கும் ஸோ இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் சரியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன்னாடியே நிறைய பதிவுகள் வந்து நம்ம கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள் ஜூலை எட்டுலேருந்து பதினொன்னாம் தேதி வரைக்குமே இருக்குது ஸோ இந்த காலகட்டங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு சில முடிவுகளை வந்து எடுத்துக்கோங்க மற்றபடி ரசபராசினியர்களுக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாதுங்க தாய் வழியிலேயோ சரி தந்தை வழியிலேயோ சரி எதுவுமே உங்களுக்கு ப்ராப்ளம் இருக்காது ஆனால் கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள்ட்ட மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க ஏன்னா அவங்க கூட வந்து மன வருத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது ஒருவேளை அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வருது அப்படின்னா கொஞ்சம் பொறுமையாக மட்டும் இருந்துக்கோங்க இல்லைனா வந்து மனஸ்தாபங்கள் பெருசாகிடுச்சி அப்படின்னா பெரிய வரைக்குமே போயிடும் அதனால் அந்த விஷயத்தில் மட்டும் ஒரு கொஞ்சம் வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க இருந்தாலும் மற்றபடி எல்லாமே சிறப்பாக இருக்குங்க நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றுமே நடக்காது எல்லாமே சிறப்பாக தான் நடக்கும் அதனால எதை வேணாலும் எப்படி வேணாலும் செய்யுங்க ஏதாவது ஒன்று செஞ்சு பார்ப்போம் நடக்குமா அப்படின்னு நினைப்போம் ஆனால் அதுதான் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இருக்கும் லாபங்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையவே கிடைக்கும் எல்லா விஷயமுமே சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் ரசபராசி நேர்களே சந்தோஷமா மகிழ்ச்சியாக வரக்கூடிய நாட்களை வந்து எதிர்கொள்ள தயாராக இருங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் கட்டாயமாக பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம கமெண்ட் மேலும் இது பல இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினம் நம்ம பதிவேற்றமும் சேர்த்துட்டு தான் இருக்கும் ஸோ அதையெல்லாம் மிஸ் பண்ணாமல் நீங்கள் தொடர்ந்து பார்த்து பயன்பெறணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க மினும் இது போல் மற்றொரு சுவாரஸ்யமான ஆன்மீக தலைப்பில் சந்திக்கலாம்